இன்னைக்கு இந்த பிரச்சனை தீராமல் இருப்பதற்கு அந்த போராட்டத்தை சீர்குலைத்தவர் ஒரு பக்கம் ஆளுங்கட்சி சங்கத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது. போராட்டம் முடிந்தவுடனே ஒரு நோட்டீஸ் போட்டோம். போராட்டத்திலே கலந்து கொள்ளாதவர்கள், இல்லை என்றால் போராட்டத்தை காட்டிக் கொடுத்தவர்கள், ஒற்றுமையை சீர்குலைத்தவர்கள், தொடர்ந்து அந்த போராட்டம் அப்படியே நடந்திருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் எப்பொழுதே தீர்ந்து இருக்கும். இன்றைக்கு கூட தோழர் நந்தா சிங் பேசினார், மறுபடியும் எல்லா சங்கங்களையும் ஒன்றா கூட்டுகிறது. கூப்பிடுவதே நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசை, ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு, ஒவ்வொருவருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. அது தொழிலாளி மீது உள்ள கனவு கிடையாது, தொழிலாளி மீது உள்ள பற்று கிடையாது, தொழிலாளி மீது ஆசை கிடையாது. ஒவ்வொருவரும் அவருடைய சொந்த லாபத்திற்காக இன்றைக்கு ஒன்றுபட்ட இயக்கத்தை சீர்குலைக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக பணியில் உள்ள ஓய்வு பெற்ற 2 லட்சம் ஊழியர்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பேச்சுவார்த்தை தான் வரிசையாக வந்து நிற்பாங்க. இல்லை என்றால் நான் தான் அதை செய்தேன், எனக்கு காசு கொடு, இல்ல இல்ல நான் தான் அதை செஞ்சேன், எனக்கு காசு கொடுன்னு வந்து காசு வசூல் பண்ணுவதற்கு வரிசையாக நிற்பார்கள். ஏற்கனவே கடந்த காலத்தில் என்ன நடந்தது? அரசு போக்குவரத்தை கழகங்களாக மாற்றிய பொழுது GO 378 போடப்பட்டது. GO 378 எடுத்து வழக்கெல்லாம் நடத்தினோம். கிட்டத்தட்ட 72 போட்ட வழக்கு இறுதியாக முடிவுக்கு வந்தது எப்போது? ஒரு 30 ஆண்டுகள் கழித்து 2000 வாக்கில் தான் முடிவுக்கு வந்துச்சு. 30,000 இருந்த TNSTC தொழிலாளிகள் 27,000 பேர் இறந்தே போயிட்டாங்க. 27,000 பேர் இறந்து போயிட்டாங்க. காரணம் என்ன? பணியில் இருந்த தொழிலாளிக்கும் இந்த TNSTC பென்ஷனுக்கு சம்பந்தம் இல்லை. பணியில் உள்ள தொழிலாளி இந்த பென்ஷனுக்கு போராட தயாராக இல்லை. ஏனென்றால் எனக்கும் இந்த கோரிக்கைக்கும் சம்பந்தம் இல்லை. ரெண்டு கோரிக்கையையும் ஒன்றாக இணைக்கணும். இப்ப இன்றைக்கும் கூட ஒரு 20,000 தொழிலாளிகள் தான் இருக்கிறாங்க, பழைய பென்ஷன் தொழிலாளி. இந்த தொழிலாளி வெளியே போய்விட்டால் என்ன நிலைமையாகும்? அப்போ எல்லோரையும் ஒன்றிணைத்து ஒரு வலுவான போராட்டத்துக்கு போக வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு. நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது, ஒருவேளை தீர்ப்பு கூட சொல்லலாம். கண்டெம்ட் தீர்ப்பெல்லாம் சொல்லியாச்சு, இப்ப கண்டெம்ட். ஆனா இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவில் என்ன, அரசாங்கம் மிக கொடூரமாக மிக மோசமாக நடந்துக்கு. ரிட்டையர்டான ஊழியர்கள் அவர்களுடைய 90,000 பேருடைய எதிர்காலை பற்றி இந்த ஆட்சிக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை.
கொஞ்சம் கூட கவலை இல்லை. இன்றைக்கு 90,000 ஓய்வு பெற்ற ஊழியர்களை நாம் அமைச்சரிடம் பேசினோம், டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி கூட பேசணும். 75 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 20,000 பேர், ஒரு 10,000 பேருக்கு 80 வயசு ஆகிப்போச்சு. நான் மேடையிலே சொல்லக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆனா என்ன சொன்ன, 80 வயசு ஆகி போச்சுங்க. இல்லை நீங்க D.A கொடுத்தீங்கன்னா எத்தனை வருஷம் கொடுக்க போறீங்க? 75 ஆனவர்கள் 20,000 பேரு. இப்ப 90,000 ஓய்வூதியர்களிலே ஓய்வூதியர்கள் உயிரோடு இருப்பவர் ஓய்வூதியர்கள் 60,000 பேர் தான். 30,000 பேர் வந்து வாரிசு பென்ஷன் வாங்குறவங்க. 93,000 ரிட்டையர்ட் ஆன நம்முடைய தொழிலாளிகளில் கிட்டத்தட்ட 35,000 தொழிலாளர்கள் இறந்து போய்விட்டார்கள். வாரிசு பென்ஷன் தான் இப்ப வாங்கிட்டு இருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட வயதான காலத்திலே இருக்கக்கூடிய தொழிலாளிகளை கூட இந்த அரசாங்கம் கருணையற்ற முறையிலே நடத்தி கொண்டிருக்கிறது. பேட்டா முதலமைச்சர் என்ன சொல்வாரு? நாங்கள் எல்லோருக்குமான அரசாங்கம், எல்லோருக்குமான அரசாங்கம் என்று முதலமைச்சர் மேடை தோறும் முழங்குவார். நான் எல்லா தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்லுவார். இதே முதலமைச்சர் தேர்தலின் போது அளித்த வாக்குறுதி என்ன? ஓய்வு பெற்றவர்களுடைய அகவிலைப்படி பிரச்சனையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த பிரச்சனையை தீர்ப்போம் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கும் போக்குவரத்து அமைச்சர் 2022 பேச்சுவார்த்தையில் நீங்க இப்பவும் போக்குவரத்து அமைச்சர்கிட்ட நாளைக்கு யாராவது ஒரு பத்திரிகை நிருபர்கள் போய் கேள்வி கேட்டால் இந்த ஓய்வு பெற்றவர்களுடைய அகவிலைப்படி பிரச்சனை எப்போது தீரும் என்று கேள்வி கேட்டால் போக்குவரத்து அமைச்சர் என்ன சொல்லுவாரு? முதலமைச்சரை கேட்டு சொல்றோம். எத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு? எத்தனை வருஷமா சொல்லி இருக்கிறாருன்னா இவர் போக்குவரத்து அமைச்சரானதிலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கார். இந்த பிள்ளையார சனீஸ்வரம் பிடிச்ச கதை தெரியுமா உங்களுக்கு? சனி பிடிச்சா எல்லாருக்கும் சனி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. பிள்ளையாருக்கும் வந்து சனி பிடிக்கிற காலம். பிள்ளையாருக்கு தெரிஞ்சு போச்சு, சரி விட்டா சனீஸ்வரன் நம்மளை வந்து பிடிச்சிருவாங்க. அதனால பிள்ளையார் என்ன சொன்னாரா, முதுகுல இன்று போய் நாளை வா அப்படின்னு எழுதி வச்சுட்டு சனீஸ்வரன் வந்த உடனே முதுக காமிச்சாராம். சரி பிள்ளையார் நாளைக்கு தான் வந்து நம்மளை பிடிக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு போனாராம். தினமும் முதுக காமிச்சே இருந்தாராம். இப்ப பிள்ளையார் மாதிரி நம்ம மந்திரி எப்ப கேட்டாலும் என்ன சொல்றாரு?
இது வந்து மந்திரி சொல்லவே வேண்டாம். அவர் பிள்ளையார் எழுதி வச்ச மாதிரி முதலமைச்சரை கேட்டு சொல்றோம்னு சொன்னாலே போதும், எழுதி வச்சா போதும். இதுதான் அமைச்சருடைய நிலைமை. எனவே ஓய்வு பெற்ற ஊழியர்களை பொறுத்தளவில் நம்ம இப்பவும் சொல்றோம், இது வெறும் ஒரு D.A பிரச்சனை மட்டும்தான் இருக்கா? இங்க ஓய்வு பெற்ற தோழர்கள் பலர் இருக்கிறீங்க. D.A பிரச்சனை மட்டும்தான் ஓய்வு பெற்ற ஊழியருக்கு இருக்கா? D.A பிரச்சனை மட்டுமல்ல.